என்ன எனக்கு இவ்வளோ நேரம் ஆயும் தூக்கமே வரமாட்டுது. வயிறு ஒரே கலக்குது, டூ வர மாதிரி இருக்குது. இந்த புளி மூட்டை மட்டும் எப்படி தான் எந்த டிஸ்டர்பன்ஸும் இல்லாமல் தூங்குறான்னு தெரியல. நைட்டு பார்த்தா காலையில் தான் எழுந்துக்கிறான், நடுவில் எதுக்குமே எழுந்துக்க மாட்டேங்கிறான். மணி என்னாச்சு? அச்சோ, மணி என்ன 12ஆ? இந்த நேரத்தில் பிஐ பிசாசு வேதாளம் எல்லாம் பாட்டு பாடி டான்ஸ் ஆடி கூத்தடிச்சுன்னு இருக்குமே. இந்த நேரத்தில் தானே எனக்கு வயிற்ற கலக்கணும். இப்போ நான் எப்படி கொல்ல போகிறதுக்கு போவேன்? அக்கா அக்கா தூங்குறியாக்கா?
சஷ்டியை நோக்க சரவண பவன.
இவளுக்கு என் நேரமும் முருகரை பற்றி தான் நினப்பு. அவசரத்துக்கு கூப்பிட்டா கூட முருகன் பாட்டு பாடிட்டு இருக்கா பாரு. அக்கோ அச்சோ, இப்போ தான் நான் வருது. போன மாதம் இப்படி தான் நைட்டு இவளை எழுப்பி கொல்லப்புறம் போயிட்டு வந்துடலாம் வான்னு கூப்பிட்டதுக்கு என்னை வண்ட வண்டியாக திட்டினா. இவகிட்ட யார் வாய் கொடுக்குறது நடுராத்திரியில்? அதுக்கு பதிலாக நம்மளே தனியாக கொல்லப்புறத்துக்கு போய் நம்ம வேலையை முடிச்சுட்டு வீட்டுக்கு திரும்பி வந்துடலாம். நம்மளும் இவ்வளோ மாதிரியே 2-3 முருகர் பாட்டை பாடிட்டு போயிட்டு வந்துடுவோம். சரி வீடு பார்ப்போம். வழியில் ஏதாவது பேபி சாசுங்க இருந்தால் அதுக்கு நம்ம துணை கூட்டின்னு போயிட்டு காலை கடலெல்லாம் முடிச்சுட்டு வந்துடுவோம். ஐயோ அண்ணும் இதுக்கு மேலே தாங்காது, கடை கடன்னு இடத்த காலி பண்ணு. எத்தனை வேணால் அடக்கலாம், ஆனால் இத்த அடக்க முடியலையே என்னால். அப்பாடா, ஒரு வழியாக வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோம். வயிறு காலி ஆயிடுச்சு. இப்போ தான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. பரவாயில்ல, இன்றைக்கி காலங்காத்தாலேயே நம்ம ஒரு நல்ல காரியம் பண்ணியிருக்கோம். செடிங்களுக்கெல்லாம் உரம் போட்டுட்டோம். மொல்லமாக நடந்து வீட்டுக்கு போய் சேருவோம். வந்தப்போ இந்த பயம் இப்போ இல்லை. சரக்கு இறக்கிட்டோம்ல, அதான் ஃப்ரீயாக இருக்குது. மொண்டக்கான சரக்கு என்கிட்ட தானே இருக்கு, ஆத்தாடி பாவாட காத்தாட. ஏ சரக்கு வச்சிருக்கேன், இறக்கி வச்சிருக்கேன். லலலலலலலலலலலலலலா.
டேய் பூதநாதா, கையில் என்னடா வச்சுன்னு இருக்க? அது வந்து இது ஒரு அதிசய பொருள்டா. இது எனக்கு ஒரு ஏலியன் கிட்ட இருந்து கிடச்சிது. அதை ஏமாத்தி இதை தூக்கின்னு வந்துட்டேன்.
நம்ம ஏதோ சும்மா கிண்டலுக்காக சொல்லிட்டு இருந்தோம், பார்த்தா நிஜமாவே ரெண்டு பேர் இங்கே நின்றுட்டு இருக்கே. இதுங்க கண்ணில் படாமல் எப்படி இருக்கிறது? பேசாமல் இந்த மரத்துக்கு மேலே ஏறி பின்னாடி பக்கமாக ஒழிஞ்சிக்கலாம். இந்த நேரத்தில் இதுங்க எதிர நம்ம போனோம்னா இதுங்க நம்மளை என்ன செய்யணும்னு தெரியாது. பேசாமல் நம்ம இங்கேயே கொஞ்ச நேரம் ஒளிஞ்சிருந்து விடிஞ்சோன்னே போவோம்.
டேய் பூதா, நீ மனுஷனா இருக்கும்போது தான் ரொம்ப பொய் சொல்லுவ. இப்போ பேய் ஆகிட்ட அப்புறமா பொய் சொல்றியடா, என்னடா கதை இது? டேய் ஜம்புலிங்கம், நான் சொல்கிறது உண்மைதான்டா. நேற்று நைட்டு 11:30 மணிக்கு வாக்கிங் போயிருந்தேன்னா அந்த நேரத்தில் ஒரு விண்வெளியிலேருந்து பறக்கும் தட்டம் வந்தது. அதுலேருந்து ஒரு ஏலி இறங்குச்சு. அது கையில் தான் அது இருந்தது. அதுக்கிட்ட இருந்து நீ எப்படி ஆட்டையை போட்ட? அது ஏதோ கீழே இறங்கி ஏதோ தேடி நின்றுதுடா. அது வேற ஏதோ பொருள் கிடச்சோன்னே அந்த பொருளை எடுத்துக்கினு இது தெரியாமல் தவற விட்டுட்டு திருப்பி அந்த ஸ்பேஸ்ஷிப்பில் ஏறி பறந்து போயிடுச்சு. ஒரு வேளை அது மறந்துட்டு போயிருக்கும்னு நினைக்கிறேன். அந்த நேரத்தில் நான் அங்கே இருந்ததுனால அதை நான் கைப்பற்றிட்டேன். அதை என்கிட்ட கொடு, அது என்னன்னு பார்க்கலாம். சரிதான், நீ தான் இங்கிலீஷ் தெரிஞ்ச பேயாச்சே. இந்த பச்சை கிச்சு பாரு, இதில் எதனா ஏதிக்குதானே. எனக்கு ஒன்றுமே புரியலடா. அதை திருப்பி திருப்பி பார்க்குறேன். நாலா பக்கமும் முட்டை பப்ஸில் நீல கலரு சாயம் போட்ட மாதிரியே இருக்குதுடா இது.
ஜம்பு கொண்டாடாத. ஐயோ என்னதுடா அது? இந்த பட்டனை ப்ரெஸ் பண்ணோன்னே ஏதோ ஃபோட்டோ மேலேருந்து அப்படியே நட்டுக்குன்னு வருதுடா. என்னவாடா இருக்கும்? இதால நம்மளுக்கு எதனா பாதிப்பு இருக்குமா? டேய் நம்ம என்ன மனுஷங்களா பாதிப்பு இருக்கிறதுக்கு? நம்மளே பேய், நம்மளுக்கு என்ன பாதிப்பு இருக்க போகுது? இவன் ஒருத்தன். இது டைம் மிஷின்னு நினைக்கிறேன்டா. நான் படத்துலலாம் பார்த்துருக்கேன். இந்த பட்டனில் நம்ம ப்ரெஸ் பண்ணோன்னு வச்சுக்கோயேன், அந்த டேட்டுக்கு போயிடுவோம். இப்போ நீ 82வது வருஷம் போகணும்னு நினச்சேன்னா இந்த மிஷினில் ப்ரெஸ் பண்ணேன்னு வச்சுக்கோயேன், அந்த நாளுக்கு நம்ம போயிடுவோம்டா. டேய் இது அற்புதமான மிஷின்டா. நம்ம மட்டும் டைம் மிஷினை யூஸ் பண்ணி 85வது வருஷம் போனோன்னா நம்மளாம் மனுஷங்களாம் சுற்றிட்டு இருப்போம்ல. நம்ம போய் நம்மளோட சொந்தக்காரங்களெல்லாம் பார்த்துட்டு வரலாமே. ஆமாண்டா, நான் 1960வது வருஷம் ரொம்ப சின்ன பையனாக இருந்தேன். எனக்கு அப்போது 18 வயசு தான். நான் மட்டும் இதை ப்ரெஸ் பண்ணி அந்த நேரத்துக்கு போனேன்னா என் ஜம்போ ஜனனியை மீட் பண்ணுவேன்டா. டேய் உண்மையாடா சொல்கிறேன்? நான் கூட என்னோட சின்ன வயசு ஃப்ரெண்டு முனியம்மாவை பார்க்கணும்டா. எனக்கு ரொம்ப ஆசையாகுது. அந்த வருஷம் போனால் அவள் இருப்பாள்ல? கண்டிப்பாக இருப்பா. சரி விடிய போது இங்கே நின்று இப்படி பேசிகிட்டு இருந்தோம்னா யாராவது வந்து நம்மளை பார்த்துருவாங்க. நம்ம ஏதாவது பண்ணி இதை ஒழிச்சு வைக்கணும்டா. நீ சொல்லதும் சரிதான்டா. இங்கே பற்றியா தென்னை மரம் இது பக்கத்தில் இந்த காம்பவுண்ட் வாழ்க்கை இந்த பக்கமாக நம்ம இதை தோண்டி புதைச்சி வச்சிடலாம். நாளைக்கு சீக்கிரமாக வந்து 11 மணிக்கெலாம் இதை தோண்டி எடுத்து இது எப்படி வேலை செய்யுதுன்னு நம்ம எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பார்க்கலாம்டா. நீ சொல்கிறது கரெக்டு. கடகடன்னு இங்கே மண்ணை தோண்டுடா. இந்த மண்ணுக்குள்ளே இதை ஒழிச்சு வச்சுட்டு போயிடலாம். நாளைக்கு வந்து இதை ஓப்பன் பண்ணி பார்த்துட்டு இதில் என்னெல்லாம் இருக்குதுன்னு செக் பண்ணிடுவோம். என்ன ஓகேவா? நீ சொன்னால் கரெக்டாக தான்டா இருக்கும் ஜம்பு. என் செல்ல ஜம்புலிங்கண்ணா நீ படித்த பேய்னா படித்த பேய் தான்.
டேய் பிசாசுங்களா, இந்த டைம் மிஷினை வச்சுக்கிட்டு பழையங்காலத்தில் போய் உங்கள் பொண்டாட்டி பிள்ளைங்களை பார்க்கணும், ஃபேமிலியை பார்க்கணும் இல்லாமல் ஒருத்தருக்கு என்னவோ ஜம்போ ஜனனியை பார்க்கணுமா, இன்னொருத்தருக்கு என்னவோ அவனோட முனியம்மாவை பார்க்கணுமா? கேர்ள் ஃப்ரெண்டு ஞாபகம் வருதே தவிர பொண்டாட்டிங்க ஞாபகம் வரலையாடா உங்களுக்கு? பிசாசாகி கூட புத்தி மாரத்தை பற்றி அவனுங்களுக்குலாம். நீங்கள் ஒழிச்சு வச்சுட்டு போங்கடா, அதை நான் எப்படி ஆடைய போகிறேன்னு மட்டும் பாருங்க.